அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் மாரத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து bigg boss கொடுக்குறாரு. என்ன டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த டாஸ்க் வந்து இருக்கலே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு போர்டு இருக்கு இல்லையா, டிக்கெட் ஃபினாலேங்கிற போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா கையை வந்து ஒரு கையை அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கணுமா. யார் வந்து அதிக நேரம் வந்து கையை வச்சிருக்காங்களோ அவங்க தான் வெற்றி அப்படிங்கிற மாதிரி இந்த டாஸ்க் வந்து கொடுக்குறாரு. இதில் ஆனால் இந்த பூமர் தினேஷ் அதுக்கப்புறம் பச்சுவந்தி விஷ்ணு ஒரு பிளான் போடுறாங்க. நம்ம டேட் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜ்லேயும் அந்த ஏஜ்லேயும் நிற்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பிளான் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பூர்ணிமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து நீங்கள் சஃபல் பண்ணி விட்டுருக்கணும், மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கணும், அதை நீங்கள் பண்ணாம விட்டீங்க, அது வந்து உங்கள் தப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இதில் ஏஜ் இந்த ஏஜ் அந்த ஏஜ் அப்படிங்கும்போது அதில் கொஞ்சம் ஸ்பேஸ் நல்லா கிடைக்கும் போல இருக்குது. ஆனால் இதில் விசித்ராமா ஏதோ ஒரு சம்பவம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டா ஃபோட்டோ மூணா ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா நிக்சன் வந்து இருக்க மாட்டாப்புல, ஒரு சில இது இல்லாமல் இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தினேஷ் அப்படியே மூஞ்சியை சுழிச்சுக்கிட்டு இந்த கேம் விட்டு எக்ஸிட் ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. பார்க்கலாம் இந்த டாஸ்க் பொறுத்தவரை வந்து எந்த அளவுக்கு யாருக்கு வந்து ஒரு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. ஏன்னா யார் வேணால் ஜெயிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை விசித்ராமா கூட ஜெயிக்கிறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிற ஒரு கேம் தான். ஏன்னா bigg boss வந்து எல்லாரும் விளாட்ற மாதிரி ஒரு கேம் வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா கை வச்சு வைக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான விஷயம் தான் யாருக்காக இருந்தாலுமே. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கேமில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.